அந்த காலத்தில் ராஜா ராணிங்கள்லாம் வந்து பயன்படுத்தின அரிசியை வச்சு நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பிரைட் பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் தான் இந்த வீடியோவில் செய்ய போகிறோங்க. கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து உங்கள் ஸ்கின்னை அவ்வளோ பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் ஆக்க போகுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த க்ரீம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேங்க. நான் ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவே வந்து ஒரு 20 நாள் வரைக்குமே வந்து இந்த க்ரீம் வந்து நமக்கு வரும். 3-4 ஸ்பூன் எடுத்தாவே போதுங்க. கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட் கொடுக்கும்னு உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஏன்னா வந்து நம்மளுக்கு இன்டேக்காக வந்து நம்ம கஞ்சி மாதிரி எடுத்துக்கிட்டோமாவே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப பளபளன்னு கொடுக்குங்க. இந்த அரிசி வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். அப்படி இல்லைன்னா நைட்டே வந்து இந்த அரிசியை ஊற வச்சுருங்க. காலையில் வரைக்கும் நல்லா ஊறி வரட்டுங்க. இது அரிசி வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த க்ரீம் வந்து ரெடி பண்ணும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அரிசியை வந்து நல்லா மையாக அரைஞ்சி வருங்க. அதுக்காக தான் நல்லா ஊற வைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு இப்போதைக்கு நான் ஊற வைக்கிறேன். அதுவே வந்து நல்லா ஊறி வந்துடுங்க. இந்த தண்ணியோட கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிடும். ஒரு 2 டைம் ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. ஆனால் அரிசியில் வந்து குப்பை இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஊற வச்சுருங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணியுமே கலர் நல்லா ரெட் கலரில் மாறிடுங்க. இந்த தண்ணியுமே நம்ம ஊற வச்ச தண்ணியுமே நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோ பெனிஃபிட். இதை வந்து நீங்கள் கீழே ஊற்றிடாதீங்க. இதை அப்படியே போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ ஒரு மிக்ஸி ஜாரில் எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த தண்ணியுமே ஊற்றாதீங்க. ஊற வச்ச தண்ணியும் அந்த அரிசியை மட்டும் ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு மாதிரி வந்துடும். ஸோ நார்மலாக அரிசி, பச்சை அரிசி இந்த மாதிரி வீட்டில் சமைக்கிற அரிசியை யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின் க்ரீம் வந்து ரெடி பண்ணலாம். அதுவுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணும். ஸோ அதை விடவே இந்த அரிசியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ ஒரு மிராக்கல் மாதிரி உங்களுக்கு சேஞ்சு கொடுக்கும். ஸோ அது இன்டேக்காக வந்து நம்ம கஞ்சி மாதிரி எடுத்து குடிக்கிறனாலையுமோ நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். நல்லா வெயிட் லாஸுமே ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உள்ளே எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் வெளிப்புறமாக நம்ம க்ரீம் போடுறது மூலமாக சீக்கிரமாக நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ண முடியும். ஸோ நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஒரு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த சக்கை எல்லாமே எடுத்துடலாம். க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வடிகட்டினா மட்டும்தான் வந்து க்ரீம் ரெடி பண்ண முடியும். நல்லா அமுத்தி அமுத்தி நல்லா பிழிஞ்சு நீங்கள் க்ரீம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பால் மாதிரி நம்மளுக்கு வருங்க. இந்த பாலை வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து அவ்வளோ ப்ரைட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த க்ரீம் வந்து ஒரு வாரம் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். திங்கக்கிழமை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின்னை வந்து அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 7 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணதுக்கப்புறமா அடுத்த திங்கக்கிழமை உங்கள் ஃபேஸை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரெண்டுமே மேட்ச் பண்ணி பாருங்கள்.
நீங்கள் சொன்னால் நான் சொல்கிறதுனால நீங்கள் நம்ப போகிறது கிடையாது. நீங்களே அந்த ஃபோட்டோ ரெண்டையுமே பார்த்துட்டு எவ்வளோ டிஃப்ரெண்ட் கிடைக்கிது உங்கள் ஸ்கின்ல, உங்கள் கலர் வந்து எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றத கண் கூட பார்க்க முடியும். இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது ஆன்டி ஏஜினிங்காக ஒர்க் பண்ணுங்க. சீக்கிரமாக நம்ம ஸ்கின் வந்து சுருங்கி போகாமல் வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த அரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூடவே ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய ஒரு 2 பொருளை ஆட் பண்ண போகிறோங்க. அதுதான் வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை க்ளோவாகவும் பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் இது கூட கிளிசரின் ஆட் பண்ணியிருக்கிறேன். கிளிசரின் வந்து எல்லா காஸ்மெட்டிக் பொருளையுமே ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பளபளன்னு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட அலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரெடிமேட் அலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம்தாங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கருவளையம் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். வாயை சுற்றி கருப்பு இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்குங்க. இந்த கத்தாழை வந்து நம்ம ஸ்கின்னை கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு க்ரீம் மாதிரி கிடைக்கும். ஸோ கத்தாழை ஆட் பண்ணணும் கண்டிப்பாக, ஏன்னா அப்போ தான் க்ரீமாக யூஸ் பண்ண முடியும் உங்களுக்கு. இந்த மாதிரி க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடச்சதுக்கப்புறமா இந்த க்ரீமை ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா அரிசி வந்து நம்ம வெளியில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 7 நாள் 10 நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. டெய்லியும் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தூங்கும் போது ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை அப்ளை பண்ணிட்டு தூங்கிடுங்க. காலையில் எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு 7 நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின்ல அவ்வளோ சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு கரும்புள்ளிலாம் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். நம்மளுக்கு வந்து அந்த பிக்மெண்டேஷன் இருக்குது இல்லையா, அங்கங்கே பிக்மெண்டேஷனாக இருக்குது, அதுவுமே சரி பண்ணி கொடுக்குங்க. கண் கருவளையுமே வந்து சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகிட்டு நம்ம ஸ்கின் நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த க்ரீம் போட்டதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின்ல வந்து அவ்வளோ ஹீட்டை வந்து ஒரு கண் வந்து எரிச்சலாக இருக்கும். நம்ம ஹீட்டை வந்து அப்படியே வந்து கண் மூலமாக வெளியில் ஏற்றுங்க. நம்ம ஸ்கின் நல்லா கூலிங்காக ஆகும்போது நம்மளுக்கு நல்லா தூக்கமும் வரும். ஸோ கண்டிப்பாக வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாகவும் க்ளோவாகவும் மாறுங்க. எந்த கடையில் போய் காசு கொடுத்து நம்ம நிறைய க்ரீம்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறதை விடவே நம்ம வீட்டில் அந்த காலத்தில் பாரம்பரியமாக யூஸ் பண்ண இந்த க்ரீம், இந்த அரிசியில் செய்யக்கூடிய இந்த க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. எஸ்பெஷலி குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க யூஸ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் வந்து விட்டமின் இ அந்த கேப்சூலும் கிளிசரின் இதெல்லாம் ஆட் பண்ணாமல் வெறுமனே அந்த அரிசியோட அந்த பால் இருக்கு இல்லையா, அதில் வந்து அலோவேரா ஜெல் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனை ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க வீடியோ. ஸோ ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.